தூத்துக்குடியில் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு பெண்கள் பாதுகாப்பு குறித்தும் பெண்களுக்கு பாதுகாப்பான நகரம் தூத்துக்குடி எனவும் விழிப்புணர்வு நடைபயணம், கேக் வெட்டி உற்சாக கொண்டாட்டம். மாநகர துணை கண்காணிப்பாளர் மதன் பங்கேற்பு. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறித்து புகார் அளித்தால் உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும் என பெண்களிடம் உறுதி. தூத்துக்குடியில் JCI pearl city queen peace அமைப்பு சார்பில் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு பெண்கள் பாதுகாப்பு, பெண்களுக்கு பாதுகாப்பான நகரம் தூத்துக்குடி என்ற விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. இந்த பேரணியில் ஏராளமான பெண்கள், வழக்கறிஞர்கள் மற்றும் கல்லூரி மாணவிகள் பங்கேற்றனர். தூத்துக்குடி வ உ சி கல்லூரியில் இருந்து துவங்கிய இந்த பேரணியானது குருஸ் பர்னாந்து சிலையில் முடிவு பெற்றது. பின்னர் குருஸ் பர்னாந்து சிலையில் நிறைவடைந்த பேரணியில் மாநகர துணை கண்காணிப்பாளர் மதன் கலந்து கொண்டு கேக் வெட்டி கொண்டாடி பின்னர் அவர் கூறுகையில், பெண் குழந்தைகளிடம் எந்தவித கருத்துக்களையும் திணிக்கும் முயற்சியிலும் ஈடுபடக்கூடாது. பெண்கள் அவர்கள் தனிப்பட்ட சுதந்திரத்தின்படி செயல்பட அனுமதிக்க வேண்டும். இதை பெண்களும் கடைபிடிக்க வேண்டும் என்றார். மேலும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறித்து உடனடியாக தமிழக முதல்வருக்கு புகார் தெரிவித்தால் நாங்கள் நேரடியாக வீட்டிற்கு வந்து உரிய நடவடிக்கை எடுப்போம். உங்களுக்கு வீடு தேடி வந்து உதவ தயாராக காவல்துறை உள்ளது என்றார். மேலும் காவல் நிலையங்களில் பெண்கள் தொடர்பான புகார்கள் வரும்பொழுது பெண்களை பாதிக்காத வண்ணம் கேள்வி கேட்டு விசாரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
ஃபர்ஸ்ட் திங் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்ட்ரக்சர், சொசைட்டியில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர் எப்படி கட்டமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஒரு சில பயாசஸ் இருக்கும், சோசியல் ரோல்ஸ் இருக்கும். அதை நம்மள அறியாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சொசைட்டி டியூ டு ஹிஸ்ட்ரியாக இருக்கட்டும் இல்லை அதர் ஐடியாலஜிஸ்னால நம்மள அறியாமையே வந்துட்டு விமனோட ரோல்ஸை ஒரு பெண் குழந்தை இப்படி தான் பண்ணணும், இந்த ட்ரெஸ் தான் போடணும், இந்த ஸ்பேஸ் தான் ஆக்சசபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைண்டில் திணிச்சிட்டாங்க. பட் த்ரூ எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா ஹாப்பிலி நான் வந்துட்டு யூபிஎஸ்சி ப்ரிப்பரேஷனுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான பயாசஸ், வீட்டில் என்ன சொல்கிறாங்க, பெரியவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை சிந்திக்காமல் நானும் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். பட் ஆஃப்டர் யூபிஎஸ்சி ப்ரிப்பரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா என்னோட சிஸ்டருக்கு சரி, என்னோட ரிலேட்டிவ்ஸ் எஸ்பெஷலி ஃபீமேல் சைல்டாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் என்கிட்ட தான் ஃபஸ்ட் அப்ரோச் பண்ணுவாங்க, வீட்டில் போய் கேட்க மாட்டாங்க. என்னோட பெர்ஸ்பெக்டிவுமே படிச்சதுக்கப்புறம் ஃபுல்லாக மாறிடுச்சு. நான் உங்ககிட்ட வைக்கிற ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டு, நீங்களும் சைலண்ட் பெர்பட்ரேட்டர்ஸாக மாறிடக்கூடாது. நீங்களும் வந்துட்டு இந்த ரேலி நடத்திட்டு திரும்பி போய் உங்களோட ரிலேட்டிவ்ஸ், உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட, எஸ்பெஷலி கேர்ள்ஸ் சைடு, let it be ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், அவங்களோட சாய்ஸஸை டிக்டேட் பண்ணாதீங்க. ஹியூமன் சாய்ஸஸ், எக்ஸ்பேண்டிங் ஹியூமன் சாய்ஸஸும் ஸ்பேசஸும் எல்லாத்துக்கும் ஆக்சசிபிளாக இருக்கணும். ஒரு பெண்ணுனா வந்துட்டு இந்த கிச்சனில் இருக்க இந்த கான்செப்ட்லாம் கிடையவே கிடையாது. ரெண்டாவது இந்த மாதிரியான விஷயங்கள் தான் சூஸ் பண்ணணும். ஒரு பெண்ணு வந்துட்டு போலீஸ் ஆகக்கூடாது, டாக்டர் தான் ஆகணும், இப்படியெல்லாம் டிக்டேட் பண்ணாதீங்க யாரையுமே. ஸ்பேசஸும் சரி, ஆப்பர்ச்சுனிட்டி சரி, எஸ்பெஷலி இந்த டைம்ல எல்லாத்துக்கும் ஈக்குவல், எல்லாத்துக்கும் ஆக்சசிபிள். நீங்க தயவு செஞ்சு சொல்றேன், இதை எதிர்கொள்றதுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிடக்கூடாது, சைலண்ட் பெர்பட்ரேட்டர்ஸாக போய் அடுத்து உங்களோட ஜென்ரேஷனுக்கும் சரி உங்க ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கும் பண்ணிடாதீங்க. This is first thing. Second thing பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேட்ரியார்கியல் சொசைட்டியை நம்ம வந்து ஃபைட் பண்றது இந்த மாடரேட் மெத்தட்ஸ் சாய்ஸஸ்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. ரேடிக்கல் ஃபெமினிஸ்ட் தாட்ஸ் தான் இருக்கணும். இது வந்துட்டு நான் சும்மா பேச்சுக்கு மைக் பிடிச்சி சொல்றதுக்காக நான் சொல்லலை. என்கிட்ட பெட்டிஷனராக வரவங்களே வந்துட்டு சில பேரண்ட்ஸு, சில யாராவது நபர்கள் வந்துட்டு ஒரு பெண்ணுடைய சுதந்திரத்தை கண்ட்ரோல் பண்ற மாதிரியான ரெக்வஸ்ட்லாம் வச்சாங்கன்னா, பேரண்ட்ஸாக இருந்தாலுமே என் ஆஃபீஸில் இருக்கவங்களுக்கு தெரியும், ரொம்ப ஹார்ஷாக பேசியிருக்கேன், ரொம்ப ஹார்ஷாக பேசியிருக்கேன். என் ஆஃபீஸில் இருக்கவங்க கூட இதெல்லாம் அவங்களுக்கு புதுசாக கூட தெரிஞ்சிருக்கும், என்ன அவர் இப்படி பேசுறாரு, பெத்த பெண்ணோட அம்மாட்டே அப்பாட்டே இப்படி பேசிக்கிட்டாருன்னு நினைப்பாங்க. திருப்பி சொல்கிறேன், மாடரேட் வேலாம் கிடையவே கிடையாது. ஐடியாஸு ரேடிக்கல் ஃபெமினிஸ்ட் ஐடியாஸாக தான் இருக்கணும். ஃபைனலி லீகல் பாயிண்ட்ஸு. லீகல் பாயிண்ட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ண வர்றது அந்த மைண்ட் செட். இந்த சொசைட்டி நம்மளை என்ன பண்ணிடும் அப்படின்னா, ஸ்டேஷனுக்கு போனீங்க அப்படின்னா வந்து செகண்டரி விக்டிமைசேஷன் ஒரு கான்செப்ட் இருக்குது. ஸ்டேஷனாக இருந்தாலும் சரி, சொசைட்டியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அகைன்ஸ்டாக ஒரு கிரைம் நடக்குது, அந்த கிரைமுக்கு நீங்களும் ஏதோ காரணன்ற மாதிரி ஃபீல் பண்ண வச்சிருவாங்க. அந்த புலி கூட உங்களுக்கு 1% கூட அப்படி ஒரு எண்ணம் இருக்கவே கூடாது. உங்களுக்கு நீங்க ஸ்டேஷன் போய் ஒரு எஃப்ஐஆர் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. வீட்டில் உட்காந்துக்கிட்டே சிஎம் செல்ல ஒரு பெட்டிஷன் போடுங்க. உங்களுக்கு என்ன இஷ்யூ இருந்தாலும் உங்க வீடு தேடி நாங்கள் வந்து அதை அட்ரஸ் பண்ணுவோம். Any slightest form of sexual violence or complaint, let it be home, school, work place, hesitate 1% பண்ணாதீங்க. வீட்டில் உட்காந்துட்டே, நான் திருப்பி சொல்றேன், வீட்டில் உட்காந்துட்டே சிஎம் செல்ல பெட்டிஷன் போடலாம். நாங்கள் உங்க வீடு தேடி வந்து உங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் வாங்கி நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். அதுலயும் நாங்கள் எவ்வளவோ ஜெண்டர் சென்சிடைசேஷன் பண்றோம். ஃபார் எக்ஸாம்பிள் எங்களோட போலீஸ் ஃபோர்ஸுக்கு பண்றோம். தேவையில்லாத கேட்குற கேள்விகள் வந்துட்டு அவங்கள திருப்பி காயப்படுத்துற மாதிரியான கேள்விகள் கேட்கக்கூடாது. அந்த மாதிரிலாம் நிறைய சென்சிடைசேஷன் பண்றோம். அதுக்கு மீறி யாராவது தப்பா தேவையில்லாத கேள்விகளை, உங்க மனதை காயப்படுத்துற மாதிரி, ஒரு விக்டிமை காயப்படுத்துற மாதிரி கேள்விகள் ஏதாவது கேட்டாலோ இது பண்ணிட்டாலோ மேமுக்கு தெரியும், நாங்கள் அதுக்கும் நாங்கள் ஸ்ட்ரிக்டான நடவடிக்கை எடுக்கிறோம். ஸோ மெசேஜ் என்ன அப்படின்னா, don't even like tolerate, accept 1% of sexual violence. So உங்களோட ஸ்பேசஸ் எல்லாமே சேஃப் ஆக்குறதுக்கு we will strive. இது வந்து ஒரு சின்ன ஒரு பேட்டில் கிடையாது, it is a war. நான் திருப்பி சொன்ன மாதிரி மாடரேட் அப்ரோச் இருக்கக்கூடாது. Go with radical feminist idea. I am really happy. Thank you, thank you.
மைண்ட்ல அப்படி வச்சுக்கிற மாதிரி தான் வேர்ட்ஸ் தான் நீங்க சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா விமன்ஸ், கேர்ள்ஸ் யாரா இருந்தாலும் நாங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கிறோம். எங்க இதுல இருந்து ஜோன் ஆஃபீஸர் காயத்ரி வந்திருக்காங்க. Few words.
Good evening all. ரொம்ப ஹாப்பியா இருக்கு இப்படி ஒரு ஈவினிங்ல இவ்வளோ பெரிய
இன்டர்நேஷனல் உமன்ஸ் டே நாளைக்கு மார்ச் 8 நடக்க போறதை முன்னிட்டு நாங்க எல்லா பெண்களும் தூத்துக்குடி நகரம் எங்களுக்கு பாதுகாப்பான நகரம் என்ற ஒரு தலைப்பில் நாங்க எல்லாருமே விஓசி காலேஜ்ல இருந்து நடந்து வந்திருக்கோம். எங்க ஜேசிஐ பேர்ல் சிட்டி குயின் பீஸ்ல இருந்து இது நாங்க உமன்ஸ் நைட் வாக் கண்டக்ட் பண்ணிருக்கோம். இதுல வந்து நாங்க எங்க பெண்கள் எல்லாருமே இருக்கோம். நம்ம காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. ஓகே, வேலவன் ஸ்டோர்ஸ் கண்ணா. ஓகே.
வேலவன் ஸ்டோர்ஸ்ல இருந்தெல்லாம் பெண்கள் வந்திருக்காங்க. இது போக நாங்க ஹோம் சயின்ஸ் காலேஜ்ல இருந்து வந்திருக்காங்க. அது போக நம்ம ASP அவங்க முன்னில் நாங்க கேக் கட் பண்ணி இன்னைக்கு இந்த உமன்ஸ் டேயை நாங்க கொண்டாட போகிறோம். என் பேர் Ajitha Prabhu, JFM R Ajitha Prabhu, JCI Pearl City Queen பீஸின் பிரசிடென்டா இருக்கேன். நாளைக்கு மார்ச் 8 நடக்க போறத முன்னிட்டு நாங்க எல்லா பெண்களும் தூத்துக்குடி நகரம் எங்களுக்கு பாதுகாப்பான நகரம் என்ற ஒரு தலைப்பில் நாங்க எல்லாருமே விஓசி காலேஜ்ல இருந்து நடந்து வந்திருக்கோம். எங்க ஜேசிஐ பேர்ல் சிட்டி குயின் பீஸ்ல இருந்து இது நாங்க உமன்ஸ் நைட் வாக் கண்டக்ட் பண்ணிருக்கோம். இதுல வந்து நாங்க எங்க பெண்கள் எல்லாருமே இருக்கோம். நம்ம காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. போக வேலவன் ஸ்டோர்ஸ் கண்ணா வேலவன் ஸ்டோர்ஸ்ல இருந்தெல்லாம் பெண்கள் வந்திருக்காங்க. இது போக நாங்க ஹோம் சயின்ஸ் காலேஜ்ல இருந்து வந்திருக்காங்க. அது போக நம்ம ASP அவங்க முன்னில் நாங்க கேக் கட் பண்ணி இன்னைக்கு இந்த உமன்ஸ் டேயை நாங்க கொண்டாட போகிறோம். என் பேர் Ajitha Prabhu, JFM R Ajitha Prabhu, JCI Pearl City Queen பீஸின் பிரசிடென்டா இருக்கேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.